ஹர ஹர நம பார்வதி பதயே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லா நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையுந்தாய் போற்றி. பாகம் பெண் உரு ஆனாய் போற்றி.
போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீரார் திருவையாரா போற்றி போற்றி.
போற்றி.
காவாய் கனகத் திரளே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
யானை முதலா எறும்பீராய ஊனமில் யோனியில் உள்வினை பிழைத்தும் மானுடப் பிறப்பினுள் மாதா உதரத்து தீனக்கிரு தீனமில் கிருமியில் செலவினில் பிழைத்தும் ஒருமதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவில் ஒருமையில் பிழைத்தும் மும்மதம் தன்னுள் அம்மதி பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் உஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் பேரிருள் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்வு பிழைத்தும் எட்டில் வருதரு கட்டமும் பிழைத்தும் ஒன்பது திங்களில் துக்கமும் பிழைத்தும் தக்க தசமுடு தாயொடு தான்படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும். இது திருவாசக வாக்கு. இந்த திருவாசக வாக்குல இந்த ஜென்மா நமக்கு கிடைச்சதுங்கிறதே ரொம்ப அரிது. இந்த ஜென்மால கருவாக நம் கர்ப்பவாசத்துல இருக்கிற காலத்துல நாம நமக்கே தெரியாமல் ஒரு பிண்டமா இருக்கக்கூடிய காலத்துல பண்ணி இருக்கக்கூடிய அபவாதங்களுக்கு நிவர்த்தி எங்கேயாவது உண்டா? மனுஷ பிறவிங்கிறதே துர்லபம். துர்லபம் திரஜமே வைத தேவானுகிரக ஹேதுகம் மனுஷ்யத்துவம் முமுட்சுத்துவம் மகா புருஷ சம்சயா அப்படிங்கிற. அதனால ஒரு இந்த ஜென்மா, அந்த மனுஷ ஜென்மா கிடைக்கிறது ரொம்ப துர்லபம். இந்த துர்லபமான மனுஷ ஜென்மால பகவத் சரணத்தை அடையறதுக்கு வேண்டிய ஒரு பிராப்தத்தை பகவான் அனுகிரகம் பண்றார். ஆனால் அப்பேற்பட்ட அந்த அனுகிரகம்ங்கிறது பிரயத்தனத்தினால கிடைக்கிறது. அப்படி நம்மளுடைய பஞ்சேந்திரியங்களால பண்ணிருக்கக்கூடிய சமஸ்த அபவாதங்களும் எங்கேயாவது போனால் நீங்குமா அப்படின்னா அதுக்கு ஒரு க்ஷேத்திரம் இருக்கா அப்படின்னு நமக்காக பிரம்மா கிட்ட கேட்டாரா வசிஷ்டர் அன்னைக்கே.
அப்படி ஒரு க்ஷேத்திரத்தை வசிஷ்டருக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்தார். அப்பவே எழுபத்தி ரெண்டாயிரம் மகரிஷிகளோட சேர்ந்து ஆகாய மார்க்கமா வந்து ஒரு திவ்ய கஷேத்திரத்தை வந்து அணுகி எழுபத்தி ரெண்டாயிரம் மகரிஷிகளும் தங்களுடைய கரங்களனால சிவலிங்க பிடிச்சு வச்சு சுவாமியை கண்டு அனுபவித்த மகத்தான புண்ணிய பூமியாக இருக்கக்கூடிய க்ஷமாபனேஸ்வரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கருப்பறியலூர் அப்படிங்கிற திவ்ய கஷேத்திரம். கருவுல போய் மீறி மீறி தங்க வேண்டிய அவசியம் கிடையாது இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தாக்க. கருப்பரியல் இது. அடுத்த ஜென்மா இல்லாமல் ஆக்கிடுறார் பகவான். யாருக்கு ஜென்மா வேணுமோ சுவாமியை வேண்டிண்டா திருப்பி தர, திருப்பி பிறக்கணும். ஏன் தெரியுமா? ஏன் திருப்பி பிறக்கணும்னா, நம்ம பாரத தேசத்துல இருக்கக்கூடிய புண்ணிய கஷேத்திரத்தை தரிசனம் பண்றதுக்கு இந்த ஆயுசு பத்தாது. திருப்பி எப்படி பிறக்கணும்னா பகவானை நினைச்சுட்டே இருக்கணும். நினைமின் மனனே நினைமின் மனனே செம்பொரு பலவனை சிவபெருமானை நினைமின் மனனே நினைமின் மனனே. பகவானை நினைக்கக்கூடிய ஜென்மாவை பகவான் கொடுக்கணும். காலம் போன பிற்பாடு பகவானை அடைய முடியுமா, தேட முடியுமானா முடியாது. அப்படி பற்பல க்ஷேத்திரங்கள்ல ஒண்ணுதான் இந்த திவ்ய கஷேத்திரம். இதுக்கு என்னென்ன பேருன்னு கேட்டேன்னா ஆச்சரியமா இருக்கும். ஆதித்யபுரி, தலை ஞாயிறு தமிழ்ல. சூரிய பகவான் பூஜை பண்ணதுனால இந்த க்ஷேத்திரத்துக்கு அந்த பேர். தேவேந்திரனுக்கு பகவான் பிரத்யக்ஷம். ஒரு சந்தர்ப்பத்துல பூஜை பண்றான். நம்மளுடைய நினைப்பு எப்படி இருக்கணும்னா, பூஜை பண்றதே ஏகாக்கிர சிந்தனையா இருக்கணும். திரிய நல்லா அப்படி நரடி விட்டுட்டு அது ஒன்னான பிற்பாடு ஏத்தனா முடியும். அப்படி திருச்சுன்றதுக்கிறதே ஏத்த முடியாது. அது மாதிரி இந்த ஆத்மா பகவானை நினைச்சுட்டே இருக்கணும். அப்பதான் பூஜையினுடைய அர்த்தமே என்னன்னா, அதனுடைய நினைப்பு எத்பாவம் தத்பவதி. உள்ளுக்குள்ள தேடி போய் பகவானை போய் அடையறதுக்கு வேண்டிய அந்த நிலை உள்ளுக்குள்ள ஒரு சுஷுப்தியில கொடுத்து அப்படியே குக்கிறான் இல்லையா? அப்படி தேவேந்திரனோட நினைப்பு எங்கேயோ இருந்து புஷ்பத்தை எடுத்து சுவாமி பாதத்துல போட்டான். கண்ணை திறந்து பார்த்தா சுவாமி சுவாமியா தெரியல, ஒரு பூதமா தெரிகிறதா. நாம எப்படி நினைக்கிறோமோ அப்படித்தான் பகவான் தெரிவார். நம்மளுடைய நினைப்பு தான். உடனே வஜ்ராயுதம் கையில எப்பயுமே ஆயுதம் இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கணும். எல்லார் கையிலயும் ஆயுதம் இருக்கு. பிராமணன்ட்ட இருக்கிற ஆயுதத்துக்கு பேர் காயத்ரின்னு பேரு. மீதி எல்லாம் தேவை கிடையாது, காயத்ரி போரும். இந்த காயத்ரி ஆயுதம் மிகப்பெரிய ஆயுதம். அது ஏதோ கேட்டாலும் கொடுத்துரும். உடனே வஜ்ராயுதத்தை எடுத்தான், டப்புன்னு அந்த பூதம் நினைச்சுன்னு விட்டான் பாருங்க. இந்த கையிலேந்து பிரயோகமாகி போய் சே பிரயோகமான பிற்பாடுதான் சுவாமி தெரிஞ்சார். ஆகா பெரிய தப்பு பண்ணிட்டேன்னா கதறான், அப்படியே கீழே விடறான். சுவாமி சொன்னார், பக்குவம் வேணுடா, அவசரப்படாதன்னு. வஜ்ராயுதம் சுவாமிகிட்ட என்ன போகும், புஷ்பமா போய் சுவாமி திருவடியில விழுந்தது. அவனுடைய குற்றத்தை பொறுத்த காரணத்தால் குற்றம் பொறுத்த நாதர் மூலஸ்தானத்துல சுவாமிக்கு பேர்.
க்ஷமாபணேஸ்வரர். அது மாதிரி நாம் பிறந்ததிலேருந்து இந்த க்ஷணம் வரைக்கும், கர்ப்பவாசத்திலேருந்து இந்த க்ஷணம் வரைக்கும் எத்தனை விதமான அபவாதங்கள் தெரிஞ்சு பண்ணியிருப்போம், தெரியாம பண்ணியிருப்போம். மனசால, வாக்கால, இந்திரியத்தினால. இதற்கெல்லாம் ஒரு க்ஷேத்திரம் உண்டு அப்படின்னா அது இந்த க்ஷேத்திரம் குற்றம் பொருத்தநாதர். அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு திவ்ய க்ஷேத்திரம். வசிஷ்டர் பூஜை பண்ணி எழுபத்தி ரெண்டாயிரம் மகரிஷிகள் சுவாமியினுடைய சரணத்திலேயே எப்பயுமே இருந்துட்டு இருக்கா. உலகமெல்லாம் பிரளய காலத்துல ஒடுங்கறத சிவபெருமான் உலகத்தை மீண்டும் படைக்கிறதுக்காக அனுகிரகம் பண்றார். அதனால் இதற்கு மேலை காழின்னு பேர். கீழை காழிக்கு பேரு சீர்காழி. சீர்காழி தோன்றத்துக்கு காரணமான க்ஷேத்திரம் மேலைக்காழி. சீர்காழி மாறியே இருக்கும். மூணு சன்னதி. கீழே குற்றம் பொருத்தநாதர், க்ஷமாபணேஸ்வரர், பாலாம்பிகை. இந்த ஊருக்கு அதென்ன கருப்பறியலூர் அப்படின்னு ஒரு பேர் அப்படின்னா ஒரு கொகுடி மல்லிக்கு தமிழ்ல பேரா. இந்த க்ஷேத்திரத்தினுடைய பின்னாடி இருக்க அழகான ஒரு மல்லிச்செடி, அதனுடைய பெயர் ஸ்தல விருட்சத்தை வச்சுன்னு இதனுடைய பெயர் சொல்லப்படும். பன்னெண்டு புண்ணிய தீர்த்தங்கள் இருக்கு. இங்க பூஜை பண்ணால ஒரு பட்டியல் எடுத்துட்டோம்னா தாங்காது. சூரிய பகவான் இந்த இடத்துலதான் உதிக்கிறதுக்கு சுவாமி கிட்ட அனுகிரகத்தை வாங்கிட்டு போறதுனாலதான் இதற்கு தலை ஞாயிறுன்னு பேர், இன்னொரு பேர். சூரிய பகவான் பூஜை பண்ண க்ஷேத்திரங்கள் நிறைய இருக்கு, அதுல இது பிரதானம். சூரிய குலத்துல தோன்றின ஸ்ரீ பகவான் ராமன் வந்து பூஜை பண்ணிருக்கார். ராமனுடைய குரு வசிஷ்டர் பூஜை பண்ணிருக்கார். ஆகாச மார்க்கமா ஒரு சந்தர்ப்பத்துல இந்திரஜித்தினுடைய விமானம் பறக்கிறது, ஒரு இடத்துல தடைப்பட்டு நிக்கிறது. அவனுக்கு புரியவே இல்லை, ஏன் இப்படி தடைப்பட்டு நிக்கிறது? அப்புறமா கீழே இறங்கி பாக்குறா, அந்த விமானத்தினுடைய நிழல் இந்த சிவாலயத்து மேல பட்டது. கீழே இறங்கினோடனே சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டான். அவசரப்பட்டுட்டேன்னு சுவாமியினுடைய சரணத்துல விழுந்து பிரார்த்தனை பண்ணிட்டான். அவனோட மட்டும் கிடையாது, அவனுடைய தகப்பனாரையும் அழைச்சுன்னு வந்து சிவ பூஜை பண்ண வச்சான். ராவணன் பூஜை பண்ணிட்டு இருக்கா பாரு. அது மாதிரி இந்த சிவக்ஷேத்திரம் எடுத்துட்டோம்னா அப்பேற்பட்ட வசத்தியான க்ஷேத்திரம். மூணு அடுக்கு சுவாமி, கீழே குற்றம் பொருத்தனார், மேல உமாமகேஸ்வரர், அதுக்கு மேல சட்டநாதர்னு அழகான கோவில், அற்புதமான க்ஷேத்திரம். காலை வேளையில வந்திருக்கும். சூரிய உதயத்துல இருந்து மூணே முக்கால் நாழிகைங்கிறது ரொம்ப வசத்தி. ஹனுமனுக்கும் பிராயச்சித்தம், நிறைய சிவலிங்கங்கள் இங்க. இங்க ஹனுமனுக்கு வந்து பிராயச்சித்தம்னா ராவண சம்ஹாரத்துக்கு உபகாரம் பண்ணதுனால இதற்கு பிராயச்சித்தம். இந்த இடத்துல இருந்து சுவாமி சொன்னார், வடகிழக்க போய் நீ சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணி அந்த இடத்துல பிராயச்சித்தம் தேடி பையனு அங்க ஹனுமானுக்கு சன்னதி, கோவில் தனியா இருக்கு, திரு குரக்குக்கா அப்படிங்கிற ஒரு திவ்யக்ஷேத்திரம். அதனால இந்த இதெல்லாம் பாடல் பெற்ற ஸ்தலத்துல ஒரு ஞான சம்பந்தரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் புகழ்ந்துரைக்கப்பட்ட புண்ணிய பதி. காலை வேளையில தரிசனம், ஆனந்த கோலாகல தரிசனம். பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் எடுத்துக்கோங்க. ஹர ஹர நம பார்வதி பதஜே.